வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. இன்றைக்கி வந்து குக்கிங்லாம் எதுவும் இல்லை, இன்றைக்கி ஒரு டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம தூக்கி போகிற பொருளை எப்படிலாம் நம்ம வீட்டுக்கு, அதாவது கிச்சன் கம்மி அதெல்லாம் யூஸ் பண்ணலான்றதை சொல்லியிருக்கேன். அதுக்கு நீங்கள் என் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனில் ஆல் ஆப்ஷன் இருக்கும், கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோஸ் உங்கள் வீடு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம RSD healthy கிச்சனுக்குள்ளே போகலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஆன்லைனில் வெஜிடபிள்ஸ் ஆர்டர் பண்ணோன்னா நமக்கு இப்படி தான் இந்த ஒரு பேக் மாதிரி தான் கொடுப்பான். தக்காளி வெங்காயம்லாம் இந்த பேக்கை நம்ம தூக்கி தான் போடுவோம். அதை நம்ம என்ன பண்ணலான்னா இதெல்லாமே நம்ம ஒன்று சேர்த்துட்டு அதில் வந்து இன்னொரு பேக்கை நம்ம உள்ளே போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா நாட் போட்டுருங்க. நாட் போட்டு டைட்டாக நாட் போட்டுட்டு இப்போ நம்ம இன்னொரு பேக்கில் இதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நம்ம வந்து கரெக்டாக நம்ம நாட் போட்டுட்டோன்னா நம்ம வெசல் வாஷிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து காசு கொடுத்து ஸ்க்ரப்பரோ எதுவும் வாங்க வேண்டாம். நம்ம இதே யூஸ் பண்ணிக்கிட்டோன்னா சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகுது, சாஃப்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? நமக்கு இதே மாதிரி கடையில் நமக்கு இது மாதிரி பிளாஸ்டிக்கில் கூட கிடைக்கிது பாருங்கள். அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும். இப்போ நீங்கள் உள்ளே வந்து நீங்கள் அதே நான் நெட் பேக்கை தான் உள்ளே வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து தேங்காய் நார் இருக்கு இல்லையா, தேங்காய் நாரை கூட நம்ம நல்லா பிச்சு காய வச்சுட்டு உள்ளே வச்சு நம்ம நாட் போட்டுக்கலாம். அப்படியும் யூஸ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் போடுங்க. நெக்ஸ்ட்டு டிப் என்னென்னா, நம்ம சில டைமில் நம்ம கவரில் நம்ம வாங்கிட்டு வருவோம். அதாவது பழமோ இல்லை காய்கறியோ ஏதாவது கடைக்காரன் என்ன பண்ணுவான், நம்ம டைட்டாக நல்லா இது பண்ணி கொடுத்துருவான். அதை நம்ம எப்படி திறக்கிறதுன்னு தெரியாது. நம்ம கவர் இருந்தால் நமக்கு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம நினைப்போம். அப்போ நம்ம எப்படி வந்து ஈஸியாக நம்ம ஓப்பன் பண்ணலான்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் சைடு ஒரு சைடாக பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா முறுக்கி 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 நம்ம வந்து ஓப்பன் பண்ணோன்னா அழகாக ஓப்பன் ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் தான் நல்லா முறுக்கிட்டு நம்ம ஓப்பன் பண்ணால் பாருங்கள், அழகாக ஓப்பன் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம கவரை நம்ம எதுக்கு வேணாலும் யூஸும் பண்ணிக்கலாம், நமக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நான் திருப்பி நான் போட்டு காட்டுறேன். நான் நல்லா இறுக்கி நாட் போடுறேன் பாருங்கள். இறுக்கி நான் போட்டுட்டேன் பார்த்தீங்களா. இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணுறேன். அது பாருங்கள், நல்லா நாட் போட்டிருக்கேன். நம்ம கையில் நம்ம எடுத்தோன்னா கூட நமக்கு வராது பாருங்கள். நான் எடுத்தும் பார்க்குறேன் பாருங்கள். பார்த்திங்களா, நமக்கு வரல. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா ஒன் சைடு நல்லா அதை நம்ம நல்லா திருகிக்கலாம். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நல்லா இது பண்ணிவிட்டு நம்ம லைட்டாக நம்ம ஒரு ப்ரெஷர் கொடுத்து நம்ம தள்ளினாலே நமக்கு அழகாக நாட்டு வெளியில் வந்துடும் பாருங்கள். உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி நான் காட்டுறேன். பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியும் நல்லா. அது பாருங்கள், தெரியுதா? பார்த்திங்கன்னா அழகாக வந்துடுச்சு. இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப ஈஸி தான். நம்ம கவர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வளையல் நம்ம வாங்குவோம். நமக்கு வாங்கும் போது சைஸ் கரெக்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும், ஆனால் உள்ளே போகாது. இதுக்கு ஒரு ட்ரிக் இருக்குது. அதாவது நம்மக்கிட்ட இருக்க பிளாஸ்டிக் கவர் இருக்கு இல்லையா, சாதாரண கவரு, அந்த கவர் நம்ம என்ன பண்ணலான்னா நம்ம கையில் நம்ம இது மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு அந்த வளையலை நம்ம இப்போ போட்டோன்னா அழகாக நம்ம வழுக்கிட்டு அழகாக உள்ளே போயிடும். இதுக்கு நீங்கள் சோப்பை போட்டு இது பண்ணிக்கலாம் இருக்க வேணாம், வலியும் இருக்காது. பார்த்திங்கன்னா அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சிச்சு பாருங்கள். அவ்வளோதான், உள்ளே போச்சு. இப்போ இதை நம்ம வெளியில் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கும் எப்படி பண்ணலான்னா அதே தான், அதே பிளாஸ்டிக் கவரை வச்சு நம்ம வந்து அதை வெளியில் அவுக்கவும் செய்யலாம். அதாவது திருப்பி அந்த பிளாஸ்டிக் கவரை நம்ம போட்டுக்கலாம். கை உள்ள போட்டுட்டு அந்த வளையல் உள்ள நம்ம அந்த பிளாஸ்டிக் கவரை விட்டுட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் உள்ளே நம்ம இன்சர்ட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ரிமூவ் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. பொறுமையாக அழகாக நமக்கு கையெல்லாம் எதுவுமே வலியே இல்லாமல் வளையலும் நமக்கு லூஸாக நைஸாக வழுக்கிட்டு வந்துடும். உங்களுக்கு தெரியுதா பாருங்கள், அழகாக வந்துடுச்சு. நம்ம சூப்பராக போட்டுக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இது மாதிரி பாட்டில், ஜூஸ் பாட்டில், நம்ம தண்ணி பாட்டிலாம் வச்சுருப்போம். அதை வச்சு ஒரு சின்னதாக ஒரு நம்ம ஒரு டிப்பு தான் பார்க்க போகிறோம். இந்த பக்கம் வந்து நான் சின்னதாக ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள், இந்த மாதிரி. அதே மாதிரி நம்ம மேலேயும் கொஞ்சமாக இந்த சைஸ்க்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம வந்து அதுக்கு ஷார்ப்பான ஒரு கத்தியோ எதுவும் தான் வச்சு பண்ணணும்னு இல்லை, நம்ம கத்திரிக்கோல்லையே நம்ம அழகாக கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியுதா, கத்திரிக்கோல் ஷார்ப்பாக இருந்தாலே நமக்கு போதும். சூப்பராக கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி ரொம்ப ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துட்டு, இது வந்து நம்ம ஜூஸ் பாட்டில்னு இல்லை, நம்ம தண்ணி பாட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, சின்ன பாட்டில், அதில் கூட நம்ம பண்ணலாம். இப்போ இது நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணியாச்சு. இதை நம்ம என்ன பண்ணலான்னா, அதை நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணதில் இந்த மூடியும் நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா சூப்பரான சின்னதாக ஒரு நமக்கு டப்பா ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம சின்ன சின்ன பொருள்லாம் நம்ம போட்டு வச்சுக்கலாம். அதாவது நம்ம தையல் மிஷின் யூஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பட்டன்ஸு அதெல்லாம் போட்டுக்கலாம். இல்லை ஸ்டிக்கர் போட்டு இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் வந்து இதில் வந்து பின்னெல்லாம் போட்டு காட்டுறேன் பாருங்கள். அதான் சேஃப்டி பின்னு. நமக்கு சேஃப்டி பின் தேடணுன்னாலே ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அங்கங்கே இருக்கும். நம்ம சேஃப்டி பின்னும் இதில் போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், அழகாக நமக்கு இல்லை சின்னதாகவும் இருக்கும், ரொம்ப பெருசாகவும் தெரியாது, அழகாக அடங்கிடுச்சு உள்ளேயே.
இது மாதிரி நம்ம தூக்கி போகிற பொருளை இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணிட்டோன்னா நமக்கு மணியும் சேவ் ஆகும். இப்போ வேணும்னா ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். நம்ம ட்ராவலிங் எங்கேயாவது போகிறோம், இல்லை ஏதாவது கல்யாணத்துக்கு ஃபங்க்ஷனுக்கு போகிறோன்னா கூட இது மாதிரி நம்ம போட்டுட்டு போயிடலாம். மிஸ்ஸும் ஆகாது, நமக்கு நல்லாவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த டிப் பிடிச்சிருந்தா என் சேனலை லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எண்ணெய்க்காக தனியாக ஒரு பாட்டில் வாங்குவோம், கிளாஸ் பாட்டில். இல்லைன்னா நமக்கு இப்போ வந்து ஸ்டீலெல்லாம் நிறைய பாட்டில் வருது, அதெல்லாம் கொஞ்சம் விலை அதிகம். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா இது மாதிரி நமக்கு ஆன்லைனில் கிடைக்கிது. இது ஒரு 40 ரூபாலேருந்து 60 ரூபாக்குள்ளே தான் இருக்கும். சின்ன சைஸ் பெரிய சைஸ் எல்லாமே கிடைக்கிது. நம்ம இது மாதிரி தண்ணி பாட்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற தண்ணி பாட்டில் இருந்துச்சுன்னா அதில் எண்ணெய் சேர்த்துட்டு இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோன்னா நமக்கு கிளாஸ் பாட்டில் மாதிரியே இதுவும் இருக்கும். நம்ம கிளாஸ் பாட்டிலாம் கீழே வந்து உடஞ்சிரும். ஆனால் பிளாஸ்டிக்னும் போது நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதையும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுவோம். எண்ணெய் யூஸ் பண்ணும்போது நம்ம கீழேலாம் வழிஞ்சு வழிஞ்சு இந்த பாட்டில்லாம் ஒரே எண்ணெயாகவே இருக்கும். அதுக்கு என்னென்னா இது மாதிரி நம்ம ஆன்லைனில் நம்ம வந்து பழமோ இல்லை வெளியில் பழம் வாங்கும் போது நமக்கு இது மாதிரி தான் ஒரு கவர் மாதிரி கொடுப்பாங்க, பிளாஸ்டிக் மாதிரி. அதை என்ன பண்ணலான்னா இப்போ நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லை உங்கள் வீட்டில் சின்னதாக காட்டன் துணி இருந்தாலும் ஓகே, இதை நம்ம இப்படி சுற்றிட்டு அந்த வந்து நெட்டு மாதிரி இருக்கு இல்லையா, அந்த அந்த கவரு, அதை நம்ம இதில் இன்சர்ட் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணி விட்டுட்டிங்கன்னா நமக்கு வந்து எண்ணெய் ஒவ்வொரு வாட்டி நம்ம எண்ணெய் எடுக்கும் போதும் வழியும் போதும் நமக்கு அந்த டிஷ்யூ பேப்பரில் போய் அது வந்து பட்டுடும். நமக்கு பாட்டிலும் வந்து பிசு பிசுன்னு இருக்காது, பிடிக்கிறதுக்கும் நமக்கு க்ரிப்பாக இருக்கும். இப்போ எண்ணெய் இது மாதிரி நம்ம ஊற்றுறோம்னு வச்சுக்கோங்க, கையில் நம்ம ஊற்றுறோம். ஊற்றிட்டு நம்ம எடுக்கும் போது எப்படி இருந்தாலுமே அதில் வந்து கொஞ்சமாக வழியும். அது பாருங்கள், அது மாதிரி வரும். அப்போ வந்து அந்த டிஷ்யூ பேப்பரில் போய் நமக்கு அது தங்கிட்டு அந்த பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்கும். அது ரொம்ப ரொம்ப நமக்கு இதாகிடுச்சுன்னா நம்ம எடுத்து போட்டுட்டு நெக்ஸ்ட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லை காட்டனும் நம்ம வச்சுக்கலாம், காட்டன் துணியும். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.